திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். திருநீற்றினுடைய பெருமையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆசைன்னு ஒன்று இருக்கே, அது எப்படி போகும்? ஆசை நீங்கினால் நிச்சயமாக நமக்கு மகிழ்ச்சி பிறக்கும் அப்படிங்கிறது எல்லா சமயங்களும் எடுத்து சொல்லுகின்றன, எல்லாரும் சொல்றது தான். ஆனால் அந்த ஆசை எப்படி நம்ம விட்டு போகும்? எதை எடுத்தாலும் நமக்கு ஆசையாக இருக்கின்றது. அந்த ஆசா நிகழம் துகளாயின பின் பேச அனுபூதி பிறந்ததுவேன்னு சொல்வார். அந்த மாதிரி ஆசை என்பது நம்மை விட்டு போக வேண்டுமே, அதற்கு எது துணை நிற்கும் என்றால் திருநீறு துணை நிற்கும். பெரிய பெரிய முனிவர்களுக்கு கூட ஆசை வரலாம். இந்த ஆசை எப்ப வந்து நிற்குதோ அப்ப அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி போய்விடும். எப்ப வேண்டுமானாலும் அது அப்படியே தளிர் விட்டுரும் ஆசை என்பது. ஆக முற்றும் துறந்த முனிவர்களுக்கு கூட சில நேரங்களிலே அந்த ஆசை என்பது அங்கே எட்டி பார்க்கும் என்பதனால்தான் ரொம்ப அழகாக நமக்கு ஞானசம்பந்தர் சொல்லி வைத்தார். பெரும் தவம் செய்கின்ற முனிவர்களுக்கும் ஆசையை நீக்குவது இந்த திருநீறு என்று காட்டுகின்றார். பெரும் தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு. எந்த பாடல்ல சொல்றார்? ஐந்தாவது பாடல். பூச இனியது நீரு, பூசுவதற்கு இனிமை பயப்பது நீரு, புண்ணியமாவது, பேச இனியது. அந்த இடத்துல சொல்ற பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது அந்தமதாவது. ஆக எந்த ஒண்ணுமே நிறைவு பெற வேண்டும், முற்று பெற வேண்டும் என்றால் என்ன, தொடர்ந்துகிட்டே இருக்கக்கூடாது. எந்த ஒன்றுக்கும் ஒரு முற்று அப்படிங்கிறது வரணும். அந்த அந்தமாக இருப்பது எது அப்படின்னு சொன்னா, அந்த அந்தத்தை சிறப்பாக நமக்கு கொண்டு வந்து நிறுத்துவது எதுன்னா திருநீர். ஏன்னா முடிவு அப்படிங்கிறது வந்து ஏதோ வேண்டாததல்ல, எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவு நமக்கு வேணும். அப்படிப்பட்ட ஒரு அந்தமாக இருப்பது காரியத்திலே அந்த நிறைவு வருகின்ற பொழுதுதான் அது சிறக்கும். அப்படி தொடர்ந்துகிட்டே இருந்து அது முடிவே இல்லாமல் இருக்கக்கூடாது. ஆக அப்படி ஒரு அந்தத்தை தருவதாக, நமக்கு அந்தத்துக்கு சிறப்பை தருவதாக இருப்பது இந்த திருநீறு. அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு. ஆக எல்லா மக்களுமே இதனை புகழ்ந்து நமக்கு அவற்றினுடைய சிறப்பை உணர்ந்த தன்மையை காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தன்மையைத்தான் தேசம் புகழ்வது நீரு என்று காட்டி அதை இந்த திரு ஆலவாயில் எழுந்தருளிருக்கிற எம்பெருமான் தந்த திருநீரு என்பதையும் சொல்லி நிறைவு பண்றார் ஞானசம்பந்தர். இப்படி ஐந்தாவது பாடலிலே நமக்கு காட்டிய gnanasambadar தொடர்ந்து எல்லா பாடல்களிலுமே திருநீற்றினுடைய சிறப்பை வேறு வேறு வகையிலே அழகாக காட்டிக்கொண்டு வருகின்றார். அவற்றை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.